Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கஸ்டமைஸ்டு ஃபேஸ் வாஷ் தான் பார்க்க போகிறோம். அதாவது கோல்டன் ஃபேஸ் வாஷ். இந்த கோல்டன் ஃபேஸ் வாஷை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது கோஜிக் ஆசிட், நியாசிமைடு, அடுத்து வந்து கோல்டன் மைக்கா கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ப்ராப்பராக மெஷர்மெண்ட்டோடு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதோடைய பெனிஃபிட் என்னென்னா, கோஜிக் ஆசிட், நியாசிமைடை என்ன பெனிஃபிட் கொடுக்குதுன்னா, dark spot, black marks, wrinkles, pigmentation, tan remove பண்ணுறது, அப்புறம் வந்து கழுத்து, கை முட்டி, கால் முட்டி இதெல்லாம் பிளாக்கில் ஒரு மார்க்ஸ் மாதிரி இருக்கும். அதெல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகும். நார்மலாகவே நம்ம கோல்டன் மைக்காவே நம்ம இதுலேயே வச்சு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோன்னா நமக்கு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். அது கூட ஸ்கின் ஒயிட்னிங் நம்ம இன்க்ரீடியண்ட்டை கூட நம்ம சேர்த்து ஆட் பண்ணி பண்ணுறதுனால இதோட ரிசல்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த ஃபேஸ் வாஷு இப்போ ஜோஷி ஹெர்பல்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீடு உள்ள பீப்புள் தாராளமாக டிஎம் பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே பிஹெச் டெஸ்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ இப்போ அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
NCS.